உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே. கட்டிடத் தொழிலில் ஈடுபட்டிருக்கும் பெண்களை கூலி வேலைக்கு அழைத்து செல்வதாக கூறி அவர்களிடம் நகை பணத்தை பறித்த கேரளாவைச் சேர்ந்த இளைஞரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அவரது செல்போனை ஆய்வு செய்தபோது பல பெண்களிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறிய வீடியோக்கள் இருந்தது தெரிந்து எல்லோரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். கேரளாவைச் சேர்ந்த நபர் திண்டுக்கல்லில் குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக அளவில் மிகப்பெரிய மாவட்டமான திண்டுக்கல்லில் விவசாயமே பிரதானமாக இருக்கிறது. மேலும் கட்டிடம், நெசவு போன்ற தொழில்களிலும் பெரும்பாலான கூலி தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக திண்டுக்கல் நகரில் நாகல் நகர், காட்டாஸ்பத்திரி ஆகிய பகுதிகளில் காலையில் நூற்றுக்கணக்கான கட்டிட தொழிலாளிகள் காத்திருப்பார்கள். அங்கு வரும் மேஸ்திரிகள், கட்டுமான நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் நாட்கூலி அடிப்படையில் தங்களுக்கு தேவையான தொழிலாளர்களை அழைத்து செல்வார்கள். இதனால் காலை 10 மணி வரை இரண்டு பகுதிகளிலும் அதிக அளவில் கூட்டமாக இருக்கும். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வழக்கம் போல திண்டுக்கலை சேர்ந்த பெண் ஒருவர் கட்டிட கூலி வேலைக்காக காத்திருந்தார். அப்போது அங்கு வந்த இளைஞர் ஒருவர் கட்டிட வேலைக்கு பெண் தேவை என்றும், கொத்தனார் இருக்கும் நிலையில் சித்தாள் மட்டுமே தேவை என்றும், ஒரே ஒரு பெண் சித்தாள் வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். அதை அடுத்து அந்த பெண் தான் வேலைக்கு வருவதாக கூறிய நிலையில் தனது காரில் அந்த இளைஞர் அந்த சித்தாளை அழைத்து சென்றிருக்கிறார். திண்டுக்கல் புறநகர் பகுதிக்கு சென்றதுமே திடீரென்று அந்த இளைஞர் காரை நிறுத்தி அந்த பெண்ணை மிரட்டி அவர் அணிந்திருந்த தங்கத்தோடை பறித்துவிட்டு அவரை காரிலிருந்து இறக்கிவிட்டு தப்பியதாக சொல்லப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகார் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தார்கள். அதன் அடிப்படையில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்ட போலீசார் கேரளா மாநிலம் பீர்மேடு பகுதியைச் சேர்ந்த 28 வயதான சஜு என்பவரை கைது செய்தார்கள். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் சஜு திண்டுக்கல் சிறையில் அடைக்கப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல பகீர் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கேரள மாநிலம் இடுக்கி, மூணாறு, தமிழகத்தில் தேனி, திண்டுக்கல் ஆகிய பகுதிகளில் கூலி வேலைக்கு செல்லும் பெண்களை அழைத்து சென்று அவர்களிடம் நகை பணத்தை பறிப்பதுதான் சஜுவின் வேலை என்கிறார்கள் போலீசார். மேலும் சஜுவின் 3 செல்போன்களை ஆராய்ந்தபோது பல பெண்களின் ஆபாச வீடியோக்கள் இருந்தது. மேலும் சில பெண்களை மிரட்டி சஜு பாலியல் ரீதியாக அத்துமீறியதோடு அதனை வீடியோவாகவும் எடுத்து வைத்துள்ளார். நகைப்பறிப்பு மட்டுமில்லாமல் பெண்களிடமும் சஜு அத்துமீறிய வீடியோக்களை கைப்பற்றியுள்ள போலீசார் இது தொடர்பாக தனியே விசாரணை நடத்தி வருகிறார்கள். கூலி வேலைக்கு என பெண்களை அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் சஜுவின் பின்னணி குறித்து தீவிரமாக ஆராய்ந்து வருகிறார்கள் திண்டுக்கல் போலீசார். இந்த சம்பவம் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி தமிழகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் கூலி வேலைக்கு செல்லும் பெண்கள் மத்தியில் இப்பொழுது கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.